அங்கே தூரத்தில கூடு கட்டும் அம்மம்மா துங்கன குருவிகளா,
என்னது பவுலா?
நீங்க தூரமா போனாலும் வருவீங்களா?
எவ்வளவு தூரம் போனாலும் வருவாங்க.
செடி அடிய கூடு கட்டும் சின்ன சின்ன சிப்பிகளா, அம்மம்மா சின்ன சின்ன சிப்பிகளா, நீங்க விட்டா பறந்தாலும் வருவீர்களா? அம்மம்மா வருவீர்களா? அம்மா அங்கே கல்லடிய கூடு கட்டும் கடக விசிப்பிகளா, அண்ணா நாடக விசிட்டுகளா நீங்க காணாம போனாலும் வருவீர்களா? அம்மம்மா வருவீர்களா?
ஆனா உனக்கு இருக்குது பாரு, இந்த மாதிரி எல்லாம் தொழில நீ ஓரம் வச்சுட்டு பண்ணினா நல்லா இருக்க முடியாது.
ஏப்பா ஏப்பா
ஏப்பா?
ஏப்பா நான் வந்து பாடுனா மொட்டை மொட்டையா பிடிக்கிறேன்.
ஆமா.
இந்த பொட்டை பிள்ளைங்க வந்தாவே வளர்த்தி வளர்த்தியா நீட்டு நீட்டமா ஏறி ஏறி கூட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ
ஆ அத்தா
பெண்கள் என்றால் நம் நாட்டின் கண்கள்.
ஆ ஆமா.
ஆ ஆ அதான் பொம்பளைங்க முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, தாய் குலமப்பா.
ஆமாம்.
சரி சரி, அங்கே சார் என்ன ஆட்டியா அந்த வெத்தலைக்காராயாட்ட என்ன அப்படி பண்ணிட்டு இருந்த?
அது நீ இல்ல கள்ளக்காயா கிட்ட நீ அடி வாங்கினது.
ஆ ஏமாம்மா?
ஆமா. ஆ
அம்மம்மா என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆ
ஆ டேய்,
பைத்தியக்காரி மாதிரி தெரியுது.
ஏன் என்ன பார்த்தா மட்டும் உனக்கு அப்படி தெரியுது?
அதானே.
ஆ அங்கே அக்கா இருபது ரூபாய் காசு வாங்கிட்டு உள்ள போறதாம்மா. ஆனந்தாயி என்னம்மா?
சரி என்னன்னு கேட்டேன்பா.
அத்தா என்ன ஆடுன்னு சொல்லு.
ராஜேந்திர அம்மாவா?
ஆ ராஜேந்திரம்மா அவர்கள் ஒரு காணி கொடுத்து மறுகாணி மலை போல வளர்ந்து எந்த குறையும் இல்லாமல் மக்கள் சம்பத்து, மன சம்பத்து, புத்திர சம்பத்து, தானிய சம்பத்து, பதினாறு செல்வங்களும் பெற்று இந்த காளியம்மன் சன்னதி எப்படி குடிவாழ இருக்கிறதோ
ஆ
ஆமா ஆமா ஆ ஆ
இந்த அம்மாளுக்கு குத்தனைகளும் சரி, எனக்காக குத்தனைகளும் சரி, அனைவற்ற பேர்களும் காளியம்மன் சன்னதி எப்படி குடி வளர்கிறதோ அதுபோல அவருடைய குடியெல்லாம் வளர வேண்டும் என்று.
ஆ
ஆமாங்க. அடி வேலாயி வேலாயி
ஆ
வேற கொடிக்கும் வேலாயி நீ வீரப்பட பார்த்ததுண்டா,
ஆ
இப்பதான் பார்த்ததில்ல.
அவன் வீர கதை கேட்டதுண்டா.
ஆ
உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் கதைய சொல்லி வை, புலியாக மாறிடுவான், பூலோகத்தாண்டிடுவான்.
ஆ ஆ ஆ.
கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்திலே காட்டு சிங்கம் பிறந்ததடி. ஏ மாரியா பாட்டம் போடும் கோபக்காரத்தி, ஏ ஊரகடிக்கும் உன் கூட்டம் சோடி குடிக்கு சோடி குடிக்கு வேட்டக்காரண்டி. ஏ பேய் நடுங்கும் புலி நடுங்கும், உள்ள வந்தா முனி நடுங்கும், சாமி கூட இங்கு வந்தா
ஆ. ஆ.
ஆ
சத்தியமா கொலை நடுங்கும்.
ஆ.
உள்ளு வேளாங்காட்டுக்குள்ள முப்பத்தாறு வருஷங்களா
ஆ.
ஓடி ஓடி அலைஞ்ச பாதம் ஓஜ இடம் இந்த இடம் முத்தரியும் நந்தவனம்.
ஆமாம்மா, அப்படி இருந்தாலும் வாங்கிக்க வாங்கிக்க நானா
ஏய், ஏன்டா அப்படி பாக்குற
காலையில முட்டாய் வாங்கிறதுக்கா
தம்பி? முட்டாய் வாங்கி தின்றா போடா, ஏதாவது பானிபூரி.
அவன் பாசமா கொடுக்குறான்ல.
ஒன்று பார்த்தா வேற மாதிரி இருக்கிறான் தம்பி, அவன் இல்லாதவன்.
நான் சபை நாடி வந்திருக்கும் பொழுது நான் யார்?
ஓய் ஆ
ஆ.
இப்படி அழகான மங்கை இப்படி வந்திருக்கிறிய, நீ யாரு, உன் பேர் என்ன, நீ எங்கூத்தியா?
ஆ. ஆ.
யார் கூத்தியா சீராப்படியில பொட்டி கடை வச்சிருக்கிறா
பழனிசாமி ஒரே பாட்டுக்கு அந்த ஆயா முன்னாடி உட்காந்து வருது.
ஆமா.
ஒரு பாட்டுக்கு.
எங்குத்தியா? அது மாதிரி இந்த மூணு நாங்கன்னு
ஆ.
நானு மூணு கிழமையில வச்சுட்டு இருக்கிறேன் தெரியுமா?
ஆ. ஆ.
எப்படி
எப்படி?
கிளவியும்.
ஏப்பா எல்லாமே வாலிப பருவத்துல வயசு பையன் தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா.
நீ வயசான காலத்துல மூணு கிளவி வச்சிருக்கிறீ, எதுக்கு வச்சிருக்கிற?
ஆ.
மூணு கிழமையில சும்மா வச்சுட்டு இருக்கிறாளா நானு?
ஆ.
மூணாயிரம் ரூபாய் மாசம் சீட்டு போடணும்.
ஆ.
சரி,
ஏழை சீட்டு போடுற
ஆமா, ஏழு சீட்டு போட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ.
மூணு அதாவது ஏழு சீட்டு போட்டுட்டு இருக்கிறா.
ஆமா.
நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன்.
ஆ.
தம்பி, எனக்கு ஒரு சந்தேகம்.
அந்த மூணு
எங்க நான் வேற ஆளு வாங்கி பேசு.
ஆ.
நீ எந்த வேலைக்கும் போடுற, மாசம் காட்டா மூணாயிரம் எதை வச்சு போடுற?
ஆ.
அதுக்கு தான் அந்த கிளைகளை வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ.
இலைய வச்சுதான் மூணாயிரம் எப்படி போடுவ?
எப்படி?
ஆ, எப்படி போடுவ?
ஆ ஓஏபி பண்ண ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் வருது இல்ல,
ஆமா.
ஓ,
மூணு பேத்துக்கு மூணாயிரம் வருது இல்ல, அதை வச்சுதான் நம்ம சீட்டா போட்டுட்டு இருக்கிறோம், ஏழு சீட்டு.
ஆ. ஆ.
சரி தம்பி, ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ஓய்வு பணம் வாங்குறாங்க, உங்க கையில ஒப்படைச்சிடுறாங்க.
ஆ
ஆமா.
அதை வச்சு நீ மூணாயிரம் சீட்டு போடுற.
ஆ.
அந்த கிழவிங்களை ஜீல ஜாக்கெட் யார் எடுத்துறது?
ஆமா, அதெல்லாம்
ஆ.
ஏன் ஏன் அந்த தை மாதம் வாங்கல, தை பொங்கலுக்கு டோர்ல சீலையும் வேட்டியும் தராங்களா,
சாப்பாடு
ஆமா.
அதை கொடுத்துறது கட்டிக்கினா அந்த ஒரு வருஷம் ஆனாலும் ஒரே கொஞ்சம் கூட கிளியறது கிடையாது அந்த சீலை
கிளியாது
ஆனா கிளி
வேட்டியை.
ஆ.
கிளியாது கிளியாது
ஆ ஆமா,
திரும்பி போனோம்.
ஆ.
சீலை இப்படி சுருண்டுக்கிட்டா சுருண்டுக்கிட்டு தான் வரும்னு வழியா
கிளியாது கிளியாது
ஆ.
சீலை கிளியாது. அந்த சீலை டோர்ல கொடுக்குற சீலை,
கிளியாதுப்பா, கிளியாது
ஆ.
அந்த சீலையை வாங்கி கொடுத்துருவேன்.
கிளியாது கிளியாது.
ஆ.
சரி,
சரி, எனக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படி அப்படியே அப்படியே சீட்டு போட்டுக்கிட்டுனா ஒரு பாட்டி பாவம் ஒரு ஒரு கேள்வி செத்து போச்சுடா சண்டால.
ஆ. ஆடா, அப்புறம்?
ஆயிரம் ரூபா குறைஞ்சி போச்சு. ஏழை சீட்டுக்காரன் ஏழை ஏழமா விடுவானா என்ன?
இப்ப ஆயிரம் ரூபாய் வேணுமே,
ஆ.
ஆயிரம் ரூபா வேணுமே, என்ன பண்ணுவேன்?
சரி, அதுக்கு என்ன பண்ணலான்னுங்கிறப்ப
ஆ.
என்ன பண்றது அதுக்கு?
ஆ.
ஏயா ஆயா ஓஏபி பணம் ஏது ஆயிரம் ரூபா வாங்குறியா?
ஆ. டேய், அந்த ஆள எதுக்கு கேக்குற?
முடிச்சு கட்டிட்டு போற அப்படிங்கிறான் தாயால.
அவ பேர பசங்களாங்கிறாங்க, உத கட்டுப்படி
அப்படியே போட்டு இழுத்தாங்கன்னு வச்சுக்கா,
ஏதோ ஒன்னாவது கரெக்ட் பண்ணி ஆகணுமா?
குடிக்கிட்டு ஓடி போயிருவ.
ஆயிரம் ரூபா வேணுமா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதம் மதியத்துக்கு இன்னும் நாலு நாள் தானே இருக்குது, மூணாயிரம் வேணுமா?
ஆ.
கோமாளி கோமாளி தம்பி,
ஆ.
ஏயா ஆயா நீ ஏதாவது ஓஏபி பணம் வாங்குறியா?
வாங்கினா கூட இல்லைன்னு சொல்லு,
அதுதான் முக்கால்
ஏயா வாசிக்காரா
குடிக்கிட்டு கூட போயிருவான் தாயாளி.
அப்படி இருந்தாலும்
ஏய் தம்பி, அது நினைக்குது நாம வாங்கியிருந்தா கூட ஆயிருக்கும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் நான் நான்
நான் எதுக்கு அதே கண்ணு அவ்வாறு அந்த ஆயா சொன்ன மாதிரி நினைக்குது. நான் வாங்கிட்டா கூட பரவாயில்லையா?
காமாளி காமெடி
ஆ கோமாளி
கல்யாணம் உன்னை யாரா கல்யாணம் பண்றாங்க தாயலு?
சண்டாளா, ஒண்ணு பேச்சு கேட்டினா நான் எங்கேயுமே இந்த மாதிரி கல்யாணம் பண்ண.
இருந்தாலும் நான் யார் தெரியுமா? ஆடி மந்தாரை முல்லை ஜோடி நாங்க மங்கை மார் இருவர் கூடி நானே சுந்தரமான மங்கை ஆடி நானே கேளடியம்மா. ஆடி சுந்தரமான மங்கை நானே வந்தாண்டி. அடியே பாடி மாதரம். ஆடி மந்தாரை முல்லை சூடி மங்கை மாறிருவர் கூடி நானே மச்சவிலி அழகி உச்சமில் அதருதி நானே மச்சாவிலி அழகி நானே உச்சமில் அதருதி சுந்தரமான மங்கை.
தயவு செய்து
ஏப்பா
எல்லாமே கூண்டு கூண்டு கூட்டம் கூட்டமாக போயிடுவாங்க பொழுது.
எல்லாம் பனிப்பா.
அதான்.
தயவு செய்து ஆம்பளைங்க கூட நோம்பியில ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் போய் கூட சாப்பிட்டு வருவாங்க.
ஆ சரி,
பொம்பளைங்க தயவு செய்து அந்த பக்கம் இந்த பக்கம் யாரும் ஒன்று கூட போகாதீங்க.
ஏன் என்ன காரணம்?
போய் ஏதாவது பூச்சி போட்டு தீட்டு பிச்சுனா கிடச்சா சீரகா அப்படி செகனான்னு சொல்லிட்டு அது பா கூத்து பார்க்க போய் தான் அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி எங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும்.
சரி,
ஏற்கனவே இந்த பக்கம் ஒரு கூத்து ஒன்றரை கூத்து ஆடிட்டு இருக்கிறோம், அதையும் எடுத்து குடிச்சேரி பண்ணிட்டு போயிடாதீங்க. மாதிரி பொம்பளைங்களா நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லித்தான் எனக்கு தெரியும், வரிச்சு வரிச்சு நாங்கள் ஆடிட்டு இருக்கிறோம்ல.
ஆ
அதனால நானே கொம்பு படுதா கிட்டதாலாம் அவுத்துக்கிட்டு வந்து நானே பாருங்க கொம்பு நெட்டு என் கைப்பட நெட்டு பாருங்க படுதா வரிஞ்சு கட்டி உங்களுக்குன்னே அங்கே பாருங்க பாத்ரூம் கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ சரி, அடே
அங்கிட்டு இங்கிட்டு போவாதீங்க. அங்க போய் ஒண்ணு விட்டுட்டு இருக்கும்போது ஓலக்கட்டை சறுக்குன்னா கூட பாதி மூத்திரத்தை விட்டுட்டு பாதி கொண்டு வந்துருவீங்க. இங்க போனீங்கன்னா பயமே தேவையில்ல. டீப் லைட்டு ரெண்டு லைட்டு போட்டு வச்சிருக்கேன், அப்படியே பார்த்துக்கிட்டே ஒண்ணு கூட வேணா பாத்துங்க.
என்னத்த
டீப் லைட்டு தான் உள்ள இராயா காட்டுறாங்க.
எங்க போட்டு வச்சுக்கிற காட்டு
அது இல்லாத பாருங்க, கால் கழுவுறதுக்கெல்லாம் நம்ம உப்பு தண்ணிலாம் கிடையாது, மேட்டூர் தண்ணி ஃபில்டர் தண்ணி தான் வச்சிருக்கிறேன். அனைத்தும் உள்ள இருக்குது. அரை மணி நேரம் இருந்துட்டு வந்தா கூட ஒரே குஞ்சு இல்லை, நீட்டா பொறுமையா இருந்துட்டு பொறுமையா வரலாம். அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு குழி குட்டையில உளுந்து போயிடாதீங்க பாவம். இங்க பாருங்க, தடத்தை பாத்துங்க. ஐயா ஒண்ணுதான் ஐயா, தடத்தை பாத்துங்க.
காட்டு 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 பாரு
எங்க தடத்தை காட்டு, எங்க காட்டுறா தடம்?
ஐயா
காட்டு காட்டு காட்டு.
ஓப்பன் ஆகுதா பாரு, பாரு, மேட்டூர் தண்ணி தெரியுதா?
ஆ வா மலாருன்னு காட்டு. ஆயா
பாருங்க, காடு கழுவுற தப்பா பாருங்க.
ஆடா பாரு. ஆ
அதுல எத்தப்ப தண்ணி குடிக்கிறான்.
டீப் லைட் தெரியுது, டீப் லைட் எல்லாம் தெரியுதா? பொறுமையா இருந்துட்டு வரலாம், ஒரே குஞ்சு இல்ல. ஐயா அப்படி இப்படி அடுத்த ட்ரிப்பு போகல நான் சொன்னேன்னு சொல்லி இதுல பூந்து போயிடாத. கும்பகர்ணன், ராவணன், ராவணேஸ்வரன், இந்த சித்து, மணிமாறன், சிசுபாலன், ஜராசந்தன் எல்லாம் திருட்டு புண்டே உள்ளதா இருக்கிறாங்க. கடி கடின்னு கடிச்சு விடுவாங்க, ஆயான்னு பார்க்க மாட்டாங்க.
அதான் ஜண்டாத்துல ஒரு கிளவி வாயில் மூத்திரம்.
அதாமா, ஒரு பத்து வருஷம் இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும். கரண்ட் போகும் அப்ப. உண்மையாலுமே நடந்த மேட்ரு பொய் கிடையாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி வெள்ளாட்டி வலிச்சர் கூத்தாடணும். ரெண்டு மணிக்கு கரண்ட் போயிருச்சு. நாலு மணிக்கு தான் வரும்னுட்டாங்க. ரெண்டு மணி நேரம் கரண்ட் வராதுன்னுட்டாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டும் கிடையாது, யூபிஎஸும் கிடையாது, ஜென்ரேட்டும் கிடையாது. கூத்து விட்டீங்க ரெண்டு மணி நேரம் ஒன்றுமே பண்ண முடியாது, நாலு ரெஸ்ட் எடுத்துட்டு கூட ஆடலாம்னு விட்டாங்க. அது சொன்ன உடனே பொட்டிக்காரருக்கு மாளாத ஆசை, வரிசையா கூத்தாடிட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்காவது ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டுலயே பொட்டி தூக்கிட்டு போய் அந்த லைட்டு மரத்து ஓரமா பொட்டி தலைக்கு வச்சு வாயை ஆடு திறந்து தூங்கி போயிட்டான். ஒரு பாட்டியா என்ன பண்ணிச்சு, ஏற்கனவே கோமாளி வேசக்கார பையன் சொன்னிச்சா, நாம ஏன் அங்கிட்டு இங்கிட்டும் போய் கொண்டு கூட போகணும் இருட்டுல, பாத்ரூமுக்கே போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லி இங்க இருந்து இந்த பக்கம் போயிருக்குது. நாங்க பார்க்கல. இந்த போன ஆயா என்ன பண்ணிடுச்சு, லைட் மரத்து ஓரமா பொட்டி தலைக்கு வச்சு வாயை திறந்து படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சண்டாலம் அந்த ஆயாளுக்கு பாவம் கண்ணு தெரியாது பழக்குது. அது அந்த வாய்க்கு நேரா போய் நெட்டுக்கா நின்னு தூக்கி பிடிச்சி ஒன்றரை பைப்புல ஊத்துற மாதிரி சல்லா சல்லா சல்லன்னு அடிக்குதே. அரையா வாயில தண்ணி ஊத்துற வந்தா கரண்ட் வந்துருச்சு. ஒரு ஆயா அங்கிருந்து வருதே, எங்காயா போனோம்னு இதடா பேராட்டி அங்கேயும் இங்கேயும் போவாதுன்னு அதனால தான் பாத்துருவோம். அப்பதான் தெரியும் பொட்டிக்கார வாயில யாரும் தண்ணி ஊத்துனா அந்த பாட்டியா மூத்திர விட்ட மேட்ரு.
கோமாளி
வெத்தலை பாக்கு போட்டு பல்லு அப்படியே காவி கலர்ல அந்த பல்லு ஒரே நாள் அந்த ஆயா மூத்திரம் பண்ண வேலை வெள்ள வெளியேறி.
எந்த பேஸ்ட் போட்டோம்னா வெள்ளையாகாது.
எந்த பேச்சு
ஏப்பா ஒரு பாவம்
ஏ.
அம்மா, என்னுடைய பேரு மச்ச வெளியழகி, உச்சமில்லாத ரூபி.
பச்சை வெளியழகி இல்லாத ரூபி.
ஆமா, என் பேரு தான் பதி சித்ரா தேவின்னு சொல்லலாம்.
தங்களுடைய பேரோ பதி சித்ராதேவி.
ஆமா.
அம்மா, அப்படி சித்ராதேவியாக இருந்தாலும் இவ்வளவு அழகான மங்கை.
வை ஆ ஆ வை
அம்மா, நீ எப்படியா பிறந்த?
இவ்வளவு அழகோடு இந்த பூமியில என்னையும் ஒரு மகளாக பெற்றெடுத்தாரே என் தாய் தந்தை. நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்?
இங்கே படுக்க வைங்க, இங்கே படுக்க வைங்க. காலையில கொண்டு வந்து உங்க வீட்டுல கூட விட்டுறேன். பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு போகாதீங்க.
ஆமா.
நான் பிள்ளைங்களை வச்சு தான் நான் கொத்தி ஆடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பிள்ளைங்க இல்லைன்னா நான் வேச்ச அடிச்சுட்டு போயிருப்பேன். நான் அதே மாதிரி அங்க ஒரு ரெண்டு ஆயாளுங்க இருக்கிறாங்க.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? அடியே, நான் பத்து மாதம் அம்மம்மா தான் சுமந்த என் தாயாரி அம்மம்மா கனகவல்லி என்ன தோளால தொட்டல் கட்டி தொடை மீது நடபழகி என்ன மாறாலத்தான் எங்க யானை கட்டி என்ன மடி மீது எங்கம்மா நடபழகி. அம்மம்மா அம்மா,
ஆ, அம்மா,
என் தந்தையாரும் எங்க அப்பா தான் கனகராஜ மன்னன்.
தந்தை கனகராஜ மன்னன்.
ஆமா, பத்து மாதம் அங்கத்திலே சுமந்து என்னை பெற்ற தாயோ எங்க அம்மா தான் கனகவல்லி.
ஆ, தனக்கு மட்டும் வட்டிக்கும்
தலை கும்பிட்டு வண்டியா?
ஆவியா முடியும் பாரு.
கனகவல்லி என்ற பெண்ணுக்கும்
கனகராஜ மன்னனுக்கும் வாழைக்கு ஒரு குல, தாய்க்கு தலைப்புள்ள.
கனகராஜ மன்னனுக்கும் வாழைக்கு ஒருவனை போல் தலப்பிள்ளையாக கொண்டி ஒருவளாக பிறந்து எங்கு குறையும் இல்லாமல் படிக்கு
ஆமா. அப்படி இருந்தாலும் மங்கையான உடனே நான் யாரும் மாலையிட்டேன்னு தெரியுமா?
கன்னி பருவத்தை விட்டு மங்கை வருவான். ஈரெட்டு பதினாறு வேலையை விட்டு விட்டாயா?
மாலை
கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா
மன்னவர் கட்டிய தாலி பாரியா மாறு மட்டும் தொங்குது.
தொங்குது தொங்குது, தொங்குட்டு தொங்குட்டும். புது தாலி இப்பதான்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த தாலி எந்த ஆவாரம் தெரியும் போதே தெரியல.
ஆவாரம் செடிங்க.
ஏன்டா?
நேத்தாடா நேற்று தான் எடுத்திருந்தோம் சார் அந்த தாலி.
ஆமா ஆமா.
நம்ம நம்ம திருமலக்கறி பதினஞ்சாந்தேதி எடுத்தோம்.
பதினஞ்சு இல்லையா?
எல்லாம் பெரிய தாலியா மாட்டுது.
ஆமா ஆமா.
பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்தோம்.
ஏமா ஏமா அம்மா, ஆ அப்படி இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யாருமா?
ஓய், என் கணவருடைய பேரை கேட்டா ஈரேழு பதினாலு லோகமும் அப்படியே கிடுகிடுன்னு நடுங்கும்.
ஆ
அண்டா அண்டா ஜோடி புள்ளிலாம் நடுக்குமா?
அப்பேற்பட்ட மாவீரனை நான் கல்யாணம் பண்ணிருக்கிறேன்.
ஏய்.
அன்றண்ட போகணும் நடுங்க.
ஆமாடி, அப்பேற்பட்ட வீரம் கொண்டவர் அவர் யார் தெரியுமா?
ஆமாயா. ஆ
சொல்றவா. என்ன மாலை நல்ல முடித்தார் அம்மா. அடி என் கணவர் பத்மாசூரன், என் கணவரோ பத்மாசூரன். என்ன திருமணமா செய்தோம். அடி என் கணவர் பத்மாசூரன். ஆ மாலை நல்லா முடித்தார் அடி. ஏன் மன்னவன பத்மாசூரன். என்ன தலை நல தனித்தார் அடி தையலாலம் வேற மாலை முடித்தார் அடி.
கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவான உடனே ஈரெட்டு பதினாறு வயதுள்ள மங்கை கல்யாணம் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா யாரை கல்யாணம் பண்ணிட்டீங்க?
அம்மா,
ஆ
என் மாலையிட்ட மணவாளன் தான்.
ஏ
ஏப்பா ஏன் அப்பா, அவங்க என்ன கொடுத்து கொடுக்குறாங்க அவங்க சொல்லு.
என்னப்பா?
முன்ன வந்து நான் வெளியே நின்றுட்டு ஆடிட்டு இருக்கிறேன், எனக்கு கொடுத்துட்டா நீ அவங்களுக்கு கொடுக்கணும்.
சரிப்பா சரி, கோவிச்சுக்காத கோவிச்சுக்காத, வாங்கிக்க.
உள்ள இருக்கிறவங்களுக்கு உள்ள இருக்கிறவங்க என்ன வேலை செய்யறாங்க சொல்லு.
ஏப்பா அவங்க கொடுத்துட்டு தான் அப்புறம் நீங்க வாங்கி
வாங்கிப்பா.
பேச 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 வேதா வேதம் வேதம் நாலு மணிக்கு வர வாரத்துக்கு
குடிங்கப்பா.
ஆ
ஒருத்தர் ஒன்றரை மணிக்கெல்லாம் உட்காந்து உள்ள வேலை போட்டுருக்கான்.
ஆ
அவனா காசு வாங்கிட்டு போய் எங்கேயாவது எஞ்சிட்டு போவானா, இல்லை அவனா ஏதாவது பொழைப்பானா?
இப்போ டீ வாங்கிக்கப்பா.
சரி சரி சரி. அண்ணா அண்ணா
வேணாண்ணா, வேணாம் வேணாம், சண்டை வேணாம்.
அண்ணா அண்ணா கோமாளி அண்ணா, கோமாளி அண்ணோ,
ஒன்னதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நானு. ஒன்னல்ல, நீ இப்பதானே போன.
ஆ
ஒன்றரை மணிக்கு வேலை உட்காந்துக்கிட்டேன்.
கோமாளி அண்ணா.
மேக்கப் ஆகுதுப்பா.
மேக்கப் போட்டு குளிச்சுட்ட
மேக்கப்
அதான் அங்க.
நீ மேக்கப் ஆகுது.
சரி, நீ வந்து சங்ஷன் ஆகாதவா,
டக்குன்னு வருது.
அதாவே உன் டீயில மட்டும் பேதி மாத்திரம் கலந்து விட்டுருக்குது.
ஐயோ குடிக்காதப்பா.
அது என்னமாப்பா கோமாளி வந்து ஒன்றரை மாசமா எல்லாத்து மேலேயும் கோவத்தில் இருக்கிறான்.
அதான் என்னன்னே தெரியல.
இல்ல என்னன்னா ஒரு ஒரு தொழில்னா கரெக்டா பண்ணணும்னா.
இல்லை இல்லை எனக்கு
ஆமாம் ஆமாம்.
இப்ப நீயும் நானும் கொள்ளைக்காரலாம் போட்டிக்காரலாம் எப்படி உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறோமா?
ஆ ஆ அதானே. இல்லை.
மூத்திரம் வந்தா கூட எந்திரிக்க முடியல நம்மளால.
ஆமாம் ஆமாம்.
நான் ஒன்ன இங்க வந்ததுல இருந்து நான் ஒண்ணு கூட போறது பார்த்தியா?
இல்லை இல்லை.
உனக்கு தான் டீ கொடுத்துட்டாங்க, ஏன் பதற அப்படி?
இல்ல என்ன அப்படி முன்ன எனக்கு கொடுத்துட்டு தான் பின்னாடி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிப்பா, கொண்டு கொண்டாந்து உனக்கு கொடுத்துட்டு தான் போவாங்க.
சரி குடி குடி. இல்லை எதுக்கு சொல்றேன்னா நல்ல பையன் பாவன்.
ஆ ஆ
என்னை பத்தி தெரிஞ்ச பையன் பாவம்.
சரி குடி குடி. இந்தா நீ வந்து நீ சொன்னதெல்லாம் புரியுது கோமாளி.
ஆ
ஏய் இரு, நான் என்ன சொல்றேன் கேளு.
அதான் அதான் தம்பி தம்பி நீ போய் உட்காருப்பா.
சரி நீ குடி குடி பாவன், நல்ல பையன்.
உன் வேலை எனக்கு தெரியும். இந்த டீ குடிக்க முடியாது நீ பண்றது பாக்குற பாப்பா
இல்லப்பா ஒரு மாசமா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா,
தெரியுமா?
சரி சொல்லுமா.
ஆ ஆ
அம்மா, பம்பகாபுரி நாட்டை ஆண்டு வர.
அம்மா உன் கதை இருக்கட்டுமா.
ஆ
பாவம் அந்த பையன் மேலே கோமாளி மேலே எங்கள் செட்டில் யாருமே கோவிச்சுக்க மாட்டோம்.
ஆ
நாங்கள் மொத்தம் பதினேழு பேர் வந்துக்கிறோம்.
ஆ
எங்கள் வாதியிலே திட்டினா கூட நாங்களாம் கோவிச்சுக்க மாட்டோம்.
ஆ
அவன் எது சொன்னாலும் நாங்கள் கோவிச்சுக்கிறதில்ல.
ஆஹா
ஏன்னா
ஏன்னு கேட்குறியா? அவனுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, பொண்டாட்டி பிள்ளைங்க எதுவுமே இல்லை.
ஆ
எங்க இருந்து போறான், சம்பளத்தை வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு சீராப்படி பெருமா கோயில மூணாவது பெட்டில் படுத்து தூங்குறான்.
ஆ
நான் என்ன
எவனா உன் பேச்ச யாரும் கேட்கலன்னு அர்த்தம்.
ஓய்
என்ன போய் அனாதுன்னா யாராவது பேசாது இருப்பாங்களா?
தேவையில்லாமையா வந்து
அதானா?
என் குடும்பம் என் சொந்த பந்தம் என்ன எத்தனை இருக்குது.
உன்னை பாவனும் டீ குடின்னு பேசுகிற ஏக்கண்ணா போயிட்டு போய் டீ குடின்னு பேசுனா
ம்
நான் நான் பேசிக்கிட்டே டீ குடிப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
ஏய் ஏஜமா நான் சம்பளம்
நான் ஏதோ கூதியா நான் சம்பளம் வாங்கலாம்.
அதானே.
சரிப்பா எக்கதே போ, எக்கதே நான் என்ன பண்ணுறேன்?
பாத்தியா, நல்லதுக்கு ஏன் காலை விட்டானா அண்ணா? பம்பகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பத்மாசுரன் தான் என்ன மாலையிட்டார்.
கூடிய
ஆ
பத்மாசூரனை மாலையிட்டு எக்குறையும் இல்லாதபடிக்கு அம்மா வாழ்ந்து வந்தாலும்
ஆமாடி,
ஆ ஆ.
உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு, அவர் உங்களை குடிவேல் சொன்னாரு.
ஆமா, என் கணவர் அழைத்து வர சொன்னாரா? வாடி போய் பார்க்கலாம்.